திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். கால முகிலென நினைவு கொடுருவிலி காதி அமர்பொரு கணையென வடுவகிர் காணுமிதுவென இளைஞர்கள் விதவிடு கயலாலும் காணம் அமர்குழல் அரிவையர் சிலுகொடு காசின் அளவொரு தலையணு மனதினர் காமம் இவர் சில கபடிகள் படிறு சொல் கலையாலும் சால மயல் கொடு புளகித கனதன பாரமுறவண முருகவிழ் மலரணை சாயல் தனின் மிகு கலவியில் அழிவுறும் அடியேனை சாதி குலமுறு படியினின் முழுகிய தாழ்வ தர இடை தருவன வெளி உயர் தாள தடைவது தவமிக நினைவது தருவாயே. வேலை தனில் விழி துயில்பவன் அரவணை வேயின் இசையது நிறை தனில் அருள்பவன் வீர துரகத நரபதி வனிதையர் கரமீதே வேறு வடிவு கொடுரி வெனை தயிரது வேடை கெடவமுதருளிய பொழுதினில் வீசு கயிறுடன் அடிபடு சிறியவன் அதி கோப வாலி உடனெழு மரமர நிசிசரன் வாகு முடி ஒரு பதுகரம் இருபது மாள ஒரு சரம் விடுமொரு கரியவன் மருகோனே வாசமுறு மலர் விசிறிய பரிமள மாதை நகர்தனில் உறையுமொரு ஆறுமுக வானில் அடியவர் இடர்கெட அருளிய பெருமாளே.